புனித யோசேப்பின் ஆறாவது மகிழ்ச்சி. புனித யோசேப்பு பயம் நீங்கி மரியா இயேசு குடும்பமாக நசரேத்தூரில் மகிழ்ந்த தருணத்தை குறித்து சிந்திப்போம். வானதூதரின் வார்த்தையால் அவருடைய காட்சியினால் தேறுதலடைந்து அவர் களி கூறுகின்றார். மத்தேயு ரெண்டு இருபத்தி மூணிலே வாசிக்கின்றோம். யோசேப்பு நசரேத் எனப்படும் ஊருக்கு சென்று அங்கு குடியிருந்தார். இவ்வாறு நசரேயன் என அழைக்கப்படுவார் என்ற இறைவாக்கினர்கள் உரைத்தது நிறைவேறியது. யோசேப்பு மரியாவுக்கு தக்க துணையாகவும் இயேசுவுக்கு தந்தையாகவும் பாதுகாவலரும் குடும்பத்தின் தலைவராகவும் இருந்து எந்த ஒரு அச்சமின்றி குடும்பத்தை மகிழ்ச்சியாக நடத்தி வருகின்றார். ஏனென்றால் இயேசுவுக்கு வருகின்ற அந்த தீங்கிலிருந்து காப்பாற்றி நசரேத்திற்கு இறைவனுடைய வல்லமையினால் அவர்கள் குடியேறுகின்றார்கள். அங்கு அவர் பயம் நீங்கி குடும்பத்தோடு மகிழ்வோடு வாழ்கின்றார். நமது குடும்ப வாழ்விலே எந்த ஒரு பயம் இல்லாமல் வாழ்வது பெரும் பாக்கியம்தான். குடும்ப வாழ்வில் வருகின்ற இடர்கள், கடன் தொல்லைகள், உறவுகளினால் வருகின்ற பிரச்சனைகள், சொத்து பிரிகின்ற சூழலில் வருகின்ற வகையான பிரச்சனைகள் ஒரு வகையான அச்சத்தை கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றது. இதிலிருந்து நாம் வெளிவரும் பொழுதுதான் குடும்ப வாழ்விலே மகிழ்ச்சியை நாம் கண்டுணர முடியும். நமக்கு வெளியிலிருந்து வருகின்ற பல்வேறு அபாயங்கள், நமக்கு வருகின்ற அந்த துன்பங்கள், அச்சுறுத்தல்கள், இதிலிருந்து நாம் நீங்கி முழுதுமாக குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ்கின்ற தருணம்தான் நமக்கு ரொம்ப கடவுளுக்கு உகந்த ஒரு நிலையாக மாறுகின்றது. அதைத்தான் நாம் அனைவரும் விரும்புகின்றோம். புனித சூசையப்பரை மன்றாடுவோம். புனித சூசையே, இவ்வாறு நீர் மரியாவையும் இயேசுவையும் தக்க பாதுகாப்போடு இறைவனுடைய தூதரின் வழியாக அவர்களை வழிநடத்தி சென்றீர். அவர்களை பாதுகாப்பவும் எந்த பயமின்றி அச்சமின்றி நசரேத்தர்களை பாதுகாப்பாக வைத்து அவர்களை பாதுகாத்து வழி நடத்துகின்ற குடும்பத்தை நடத்துகின்ற அதே போன்று எங்கள் குடும்பங்களையும் உமது அருட்காவலை வைத்து எங்களுக்கு வருகின்ற அந்த இடர்கள் பயங்களை நீக்கி எங்களுக்கு தேறுதலாகவும் ஆறுதலாகவும் இருந்து வாழ்வை மகிழ்ச்சியை கண்டுணர்ந்து நாங்கள் உமக்கு உகந்த ஒரு உன்னதமான கடவுள் பிள்ளைகளாக வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.